காங்கிரஸ் தவெக பேச்சுவார்த்தை வந்து உண்மையா இல்ல ரூமரா சார்?
எங்க ஒரு கூட்டணியில் இருக்கிறோம் ஏற்கனவே. இருபத்தஞ்சுக்கு மேலே நிற்க ஆசைப்படுறதுங்கிறது காங்கிரஸ் கட்சியினுடைய உரிமை தான். காங்கிரஸ் தொண்டர்கள், தலைவர்கள், நிர்வாகிகள் நீங்கள் சொன்ன மாதிரி கூட சீட் நிற்கணும், அதிகாரத்தில் பங்கு வேணும், ஆட்சியில் பங்கு கேட்கவோ பேசவோ உரிய விஷயங்கள் தான். அது இன்னும் இலாக்கா கேட்போம்லாம் தேர்தலுக்கு முன்னால் அது நூறு நாள் தேர்தலை பற்றி பேசக்கூடிய விஷயங்கள் அல்ல. இந்த கூட்டணியில் இருக்கிற எல்லா கட்சியும், சின்ன கட்சியோ பெரிய கட்சியோ தேசிய கட்சியோ மாநில கட்சியோ, எல்லா கட்சிகளுமே கூட தான் கேட்குறாங்க. நாங்கள் பத்து வேணும், இருபது வேணும். அதே மாதிரி அமைச்சரவையில் பங்கு கொடுத்தா எந்த கட்சி வேணாம்பாங்க. ஏன் காங்கிரஸ் இரநூத்தி முப்பத்தி நாலுலேயும் தனியாக காங்கிரஸ் தலைமையிலேயே ஒரு கூட்டணி போட்டுக்கிட்டு ஜெயிக்குதோ தோக்குதோ முயற்சி பண்ணலாமே. ஒரு தடவை தோத்தாலும் அடுத்த தடவை அப்போ தானே அந்த கட்சி முன்னிலைப்படுத்தப்படும். மக்கள்கிட்ட கேட்டால் தானே கொடுப்பாங்க.
நீங்க மூத்த அரசியல்வாதி, காங்கிரஸ் கட்சியில மூத்த தலைவரா இருக்கீங்க. காங்கிரஸ் கட்சியுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் திமுக காங்கிரஸ் கூட்டணி சிறந்ததா அல்லது தவெக காங்கிரஸ் கூட்டணி சிறந்ததா?
நாங்கள் காங்கிரஸ் வளரணும், எங்களுக்கு ஒரு ஐம்பதா கொடுங்கன்னு கேட்டா, இது மாதிரி ஒவ்வொரு கட்சியும் இருக்கிற பத்து கட்சியும் அஞ்சு அஞ்சு சேர்த்து கேட்டா அப்புறம் திமுக என்ன எண்பதுல அனுப்பாங்க. இதெல்லாம் சேர்த்திங்கன்னா தொண்ணூறு நூறுன்னா அப்புறம் மிச்சம் இருக்கிறது நூற்றி இருபது சட்டியில் இருந்தது நாற்பதுல வரும்.
காங்கிரஸ் கட்சிக்கு ஐம்பது கொடுக்க கூடாதா? கொடுக்கலாமே.
பக்கத்து ஸ்டேட்டில் கடன் வாங்கியா கொடுக்க முடியும். சாம்பார் ருசியாக இருக்குது, அதில் கத்திரிக்காயனால ருசியா, முருங்கைக்காயனால ருசியா, வாழைக்காயனால ருசியா, பருப்பால ருசியான்னு பார்க்க முடியாது. எல்லாம் சேர்ந்ததுனால தான் ருசி சாம்பார். அது மாதிரி தான் இந்த கூட்டணியிலேயே எல்லாரும் சேர்றதுனால தான் வெற்றி.
Patrikaidotcom நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய அரசியல் ஆடுகள நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் Su.Thirunavukkarasar நம்மோடு இணைந்துள்ளார். அவரிடம் விரிவாக விவாதிக்கலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சியோடைய இலக்கு என்ன சார்? நான் இலக்கு என்பது இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டது நாற்பத்தெட்டு தொகுதிகள். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதிகள் அறுபத்தி மூணு. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டது நாற்பத்தோரு தொகுதிகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒதுக்கப்பட்ட தொகுதி இருபத்தி ஐந்து. அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு காங்கிரஸ் கட்சி தொகுதிகளை மட்டும் வாங்கி கொண்டு தேர்தலை சந்திக்க போகிறதா அல்லது ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு என்ற இலக்கோடு தேர்தலை சந்திக்க போகிறதா?
சரி, நீங்கள் சொன்ன இந்த தேர்தல்கள் அதுக்கு முன்னாடி கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தேர்தலில் பாதி பாதி கூட நின்றுருக்காங்க. இப்போ வந்து காங்கிரஸும் திமுகவும் நூற்றி பதினாறு நூற்றி பதினேழு இடங்களில் பகிர்ந்துக்கிட்டு நின்ன காலமெல்லாம் கூட இருந்திருக்கு.
ஸோ ஒரு தேர்தலை இன்னொரு தேர்தலோடு ஒப்பிட முடியாது. அந்த காலகட்டத்தில் யார் முதலமைச்சர், யார் எதிர்க்கட்சி தலைவர், ஒவ்வொரு கட்சியோட எத்தனை கட்சிகள் கூட்டணி இருந்தது, ஆட்சியில் யார் இருந்தால், எதிர்கட்சியில் யார் இருந்தால், ஸோ அந்த ஐந்தாண்டுகளில் நடைபெற்ற நிறை குறை என்ன, அடுத்து யார் வரணும், யார் வரக்கூடாது, இப்படி பல கணக்குகள் அடிப்படையில் ஒவ்வொரு தேர்தலும் கூட்டணி அமைகிறது, இடங்களும் அதற்கேற்ப பகிர்ந்து கொள்ளப்படுகிறது. ஸோ அதற்கேற்ப போன தடவை கூட்டணியில் நிறையா கட்சிகள் இருந்தது. திமுக தலைமை, அது திமுக தலைமையில் காங்கிரஸ் உள்ளிட்ட ஏறக்குறைய ஏழு எட்டு பத்து கட்சிகள் மேலே இருந்தது. ஸோ ஒவ்வொரு கட்சிகளுக்கும் சீட்டு பகிர்ந்து கொடுக்குற போது இருபத்தஞ்சி சீட்டு தான் காங்கிரஸுக்கு கிடைச்சது. அதில் வெற்றி சதவீதம் பதினெட்டு பதினேழு பதினெட்டு எம்எல்ஏக்கள் வெற்றி பெற்றாங்க. ஸோ அதுக்கு முந்தி நின்று நாற்பதில் நின்று அறுபதில் நின்று எட்டு அஞ்செல்லாம் கூட வந்திருக்கு. ஸோ எவ்வளோவில் நிற்கிறோங்கிறது வந்து இம்பார்ட்டன்ட், முக்கியம்தான். ஸோ அதை காட்டிலும் எவ்வளோ வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது, வெற்றி பெறுறங்கிறது அதை விட முக்கியமானது. இந்த கண்டஸ்ட்டுங்கிறது ஒன்லி அந்த இருபது நாளில் nomination, withdrawal, election fourteen days இதில் தான் பேசப்படும். எவ்வளோ இடத்துல நிற்கிறாங்கிறது, எவ்வளோ இடத்துல வெற்றி பெறுறாங்கிறது அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு பேசப்படும். அதனால் போன தடவை குறைவான இடங்களில் போட்டி போட்டால் கூட வெற்றி அதிகமான இடங்களில் கிடைச்சது. இந்த தேர்தலில் அந்த கூட்டணி அப்படியே பலமான கூட்டணி, ஏற்கனவே வெற்றி பெற்ற கூட்டணி, பாராளுமன்றம், சட்டமன்றம், உள்ளாட்சிகளில் வெற்றியை நிரூபித்த கூட்டணி, அந்த கூட்டணி அப்படியே தொடருது. அது அந்த சூழ்நிலையில் ஸோ இருபத்தஞ்சுங்கிறது போன தடவை நின்றது கண்டிப்பாக அதுக்கு குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லை. திமுகவும் குறைக்க மாட்டாங்க, காங்கிரஸும் குறைஞ்சா ஒத்துக்க மாட்டாங்க. ஸோ இருபத்தஞ்சுக்கு மேலே நிற்க ஆசைப்படுறதுங்கிறது காங்கிரஸ் கட்சியினுடைய உரிமை தான். அது காங்கிரஸ் தொண்டர்கள், தலைவர்கள், நிர்வாகிகள் நீங்கள் சொன்ன மாதிரி கூட சீட் நிற்கணும், அதிகாரத்தில் பங்கு வேணும், ஆட்சியில் பங்கு வேணும், இதெல்லாம் வந்து கேட்கவோ பேசவோ உரிய விஷயங்கள் தான். அதில் ஒன்றும் தவறு கிடையாது. அல்டிமேட்டாக ஃபைனலாக வந்து பேச்சுவார்த்தை நடத்தி இறுதியாக வந்து எதிர நிற்கிற கூட்டணி எப்படி பலமாக இருக்குது, நம்முடைய கூட்டணியில் நாங்கள் திமுக காங்கிரஸ் உள்ளிட்ட கூட்டணியில் எத்தனை எத்தனை கட்சி இருக்குது, ஸோ எப்படி சீட்டு பகிர்ந்து கொள்ளப்படுதுங்கிறது இறுதியாக பேசி முடிவு செய்ய வேண்டுமே தவிர அது ஊடகங்களில் நாங்கள் இத்தனை தான் நிற்போம், இத்தனை மந்திரி கேட்போம், இன்னும் இலாக்கா கேட்போம்னா தேர்தலுக்கு முன்னால் அது நூறு நாள் தேர்தல் வச்சுக்கிட்டு பேசக்கூடிய விஷயங்கள் அல்ல அது.
இருந்தாலும் தேர்தலுக்கு முன்பாக ஒரு கட்சி வந்து இந்த இலக்கோடு தேர்தல் சந்திக்க வேண்டும் என்று உங்களுக்குலாம் இருக்கு இல்லையா? அது மாதிரி உங்களுக்கு வந்து இப்போ வந்து காங்கிரஸ் கட்சி ஒதுக்கிற தொகுதிகள் வந்து ஏறு முகமா இல்லை, இறங்கு முகமா இருக்கு இல்லையா?
அதாங்க இலக்கு தேர்தல்.
அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல இன்னும் மேலும் இறங்கு முகமா இருக்குமா, இல்லை வந்து அது ஏறு முகமா இருக்குமா?
நான் நான் ஏற்கனவே ஏற்கனவே பதில் சொல்லிட்டேனே.
அதான்.
ஸோ ஏறுமுகம் இறங்குமுகங்கிறது வெற்றி, வெற்றி ஏறுமுகமாக தானே இருக்குது.
ம்
போன தடவை நின்னதை காட்டில் இருபத்தஞ்சில் போட்டி போட்டாலும் வெற்றி பெற்றது எவ்வளவு? பதினெட்டு.
ரெண்டாயிரத்தி ஆறுல வந்து நாற்பத்தோரு இடத்துல போட்டியிட்ட காங்கிரஸ் முப்பத்தி நாலு இடத்துல வெற்றி பெற்றது இல்லையா?
இல்லை, அதான் முப்பத்தாறில் வெற்றி பெற்றிருக்கு. காங்கிரஸ் ஒரு காலத்தில் பற்றி எம்ஜிஆர் இருக்கும்போது, செல்வி ஜெயலலிதா இருக்கும்போது எழுபத்தாறில் நின்று எழுபத்தி நாலுலாம் கூட ஜெயிச்சிருக்கு. அதான் சொன்னேனே, ஒரு தேர்தலையும் இன்னொரு தேர்தலையும் ஒப்பிட முடியாது.
அப்போது இருந்த காலச்சூழல் நான் சொன்ன மாதிரி யார் முதல்வர், எதிர யார் எதிர்கட்சி தலைவர், அந்த இதில் எத்தனை கூட்டணி இருந்தது, இதில் எத்தனை கூட்டணி இருந்தது, இதெல்லாம் அப்போ இருந்த அரசியல் சூழல். இதை வச்சு தான் முடிவு பண்ணுமே தவிர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து காங்கிரஸ் எத்தனை தொகுதியில் போட்டி போட்டுச்சு, எத்தனையில் வெற்றி பெற்றுச்சு, அதுக்கு என்ன ஆவரேஜ், அந்த ஆவரேஜ் வச்சுக்கிட்டு வாக்கு சதவீதம் வச்சுக்கிட்டோ எம்எல்ஏக்கள் எண்ணிக்கையை வச்சுக்கிட்டோ வந்துலாம் அடுத்த தேர்தலில் வந்து கேட்கவோ போட்டி போடவோ முடியாது. ஸோ ஒவ்வொரு தேர்தலும் ஒரு பரீட்சை மாதிரி, அந்தந்த பரீட்சையில் எழுதி தான் பாஸ் பண்ணணும். அதனால் இந்த தேர்தலுங்கிறது இது இது ஒரு இது ஒரு செப்பரேட் எக்ஸாம் அது. ஸோ இந்த தேர்தலில் எப்படி நிற்கிறது, எவ்வளோ பேருங்கிறது மற்ற அணிகள் முதல்ல வந்து சரி அந்த காலத்தில் வந்து கட்சிகளுடைய எண்ணிக்கை குறைவு. சரி, ஒரே கட்சி காங்கிரஸ், காங்கிரஸை எதிர்த்து தான் திமுக ஆரம்பிக்கப்பட்டது தொடக்க காலத்தில். அதே திமுக எழுபத்தி ஒன்று தான் முதல் தடவை காங்கிரஸோட கூட்டணி போட்டது. எதிர்முதிர்மாக இருந்த கட்சிகள் கலைஞர் முதலமைச்சராக இருக்கும்போது முதல் கூட்டணி அமைச்சு, ஸோ அந்த சூழ்நிலையில் எம்பி மட்டும் வாங்கிட்டு எம்எல்ஏவே வாங்காமல் காங்கிரஸ் போட்டி போட்ட காலமும் இருந்திருக்கு. பாதி பாதி வாங்கிட்டு போட்டி போட்ட காலமும் இருந்திருக்கு. ஒன் தேர்ட் வாங்கிட்டு போட்டி போட்ட காலமும் இருந்திருக்கு. அதனால் இப்போது இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் எவ்வளவுங்கிறது பேச்சுவார்த்தை மூலமாகத்தான் முடிவு செய்யப்படும், செய்யப்படணும். அது வாதங்களில் பேசி நாங்கள் இத்தனை நாள் தான் நிற்போம், அத்தனை ஒவ்வொரு கட்சிக்கும் உரிமை இருக்குது. இப்போ காங்கிரஸ் மட்டுமா கூட கேட்குறாங்க. இந்த கூட்டணியில் இருக்கிற எல்லா கட்சியும், சின்ன கட்சியோ பெரிய கட்சியோ தேசிய கட்சியோ மாநில கட்சியோ, எல்லா கட்சிகளுமே கூட தான் கேட்குறாங்க. நாங்கள் பத்து வேணும், இருபது வேணும். அதே மாதிரி அமைச்சரவையில் பங்கு கொடுத்தா எந்த கட்சி வேணாம்பாங்க, எல்லோரும் தான் கேட்குறாங்க. ஸோ அது மாநில அளவில் போட்டின்னு வரும்போது ஒரு அந்த மாநிலத்தில் முக்கியமாக இருக்கிற கட்சி, நாங்கள் வந்து ஆமாம் நாங்கள் பாதி மந்திரி வச்சுக்கிட்டு பாதி மந்திரியெல்லாம் உங்களுக்கெல்லாம் பகிர்ந்து கொடுத்துட்றோம், பாதி இடத்துல நின்றுக்கிட்டு பாதி உங்களுக்கெல்லாம் பகிர்ந்து கொடுத்துருவோன்னு எந்த கட்சி சொல்லுவாங்க? அதிமுக சொல்லியிருக்காங்களா? இப்போ அதிமுகவும் பிஜேபியும் வந்து கூட்டணி பேசப்பட்டிருக்கு. அதில் வந்து கூட்டணி மந்திரி சபைன்னு ஒத்துக்கொள்ளப்பட்டிருக்கா? எத்தனை மந்திரின்னு அதிமுகவில் அறிவிச்சிருக்காங்களா? அப்படி இல்லையே. ஸோ அப்கோர்ஸ் வெற்றி கழகம் வந்து விஜய் வந்து இப்போ தான் புதுசாக கட்சி ஆரம்பிக்கிறாரு. அவருக்கு ஆள் இப்போ யாரும் கூட்டணியில் இல்லை, அதனால் எல்லோரும் வாங்க, வந்தீங்கன்னா உங்களை வந்து நான் கூட்டணியில் வந்து மந்திரி சபையில் சேர்த்துக்கிறேன், மந்திரி ஆக்கிடுவோம், எல்லாம் சேர்ந்து கூட்டணி ஆட்சி அமைப்போம்னு சொல்கிறாரு. அது ஆட்சி அமைச்ச பிறகு தானே. அது இன்னும் சப்ஜெக்ட்டு வெரிஃபை பண்ணுற மாதிரி, அது ப்ரூவ் பண்ணுற மாதிரி இனிமேல் தான் ப்ரூவ் ஆக வேண்டிய விஷயம். இதெல்லாம் ஏற்கனவே ப்ரூவ் பண்ண கட்சிகள். ஸோ அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து கூட்டணியெல்லாம் இப்போ முதல்லையே நாங்கள் மந்திரி தாரோம், கூட்டணி மந்திரி சேவை தாரோம்லாம் எளிதில் ஒத்துக்க மாட்டாங்க. ஈவன் அதிமுக கூட அவ்வளோ சீக்கிரம் ஒத்துக்க மாட்டாங்க, திமுகவும் ஒத்துக்க மாட்டாங்க.
இல்ல, காங்கிரஸ் கட்சி இருந்த காங்கிரஸ் கட்சி இருந்த பல்வேறு மூத்த நிர்வாகிகள் வந்து இந்த முறை வந்து நாங்கள் வந்து ஆட்சியிலும் அதிகாரத்தில் பங்கு கண்டிப்பாக கேட்போம், கொடுத்தாக வேண்டும் அப்படின்னு ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காங்களே.
தப்பு இல்லை.
ஆ
சரி, காங்கிரஸ் ஒரு ஜனநாயக ரீதியான கட்சி, பெரிய கட்சி, கூடுதல் ஜனநாயகம் இருக்கிற கட்சி. காங்கிரஸில் அப்படிப்பட்ட ஒரு கருத்து மட்டும் இல்லை.
திமுக கூட்டணியில் தான் தொடரணும் அப்படின்னு சொல்கிற கருத்தும் காங்கிரஸில் இருக்குது. அதுதான் எளிதில் வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது, காங்கிரஸ் கட்சி ஒரு மாநில கட்சி அல்ல, தேசிய கட்சி. இந்த மாநிலத்தில் இருக்கிற சட்டமன்றத்தில் எத்தனை இடத்துல இருக்கோங்கிறது மட்டும் முக்கியம் இல்லை, அதுவும் முக்கியம்தான். அதே மாதிரி முக்கியம் பாராளுமன்றத்தில் எத்தனை இடத்துல வரப்போகிறோம், எப்படி வர்றோம், மத்தியில் ராகுல் காந்தி பிரதமராக வரணும், அதுக்கு வந்து ஒவ்வொரு மாநிலமும் முக்கியம். அப்படிப்பட்ட மாநில தேர்தல் வரும்போது அதில் தமிழ்நாடு முக்கிய பங்கு வகிக்குது. இங்கே வந்து காங்கிரஸுக்கு பத்து, கூட்டணிக்கு முப்பது, நாற்பது இடம் காங்கிரஸ் கூட்டணிக்கு அப்படியே கிடைக்குது. இது வேறு எந்த மாநிலத்தில் நாற்பது கிடைக்கும்? இதை நாற்பதையும் விட்டுட்டு போனீங்கன்னா இரநூத்தி எழுபத்தி ரெண்டு எங்கேருந்து வரும்? ஸோ அதனால் இது வந்து ஒரு மாநில கட்சியாக பார்க்க முடியாது. மாநில தேர்தல் முக்கியம், மாநிலத்தில் இருக்கிற தொண்டர்கள் முக்கியம். அதே மாதிரி இந்தியா முழுதும் இருக்கிற காங்கிரஸ் தொண்டர்களும், இந்தியா முழுதும் இருக்கிற கட்சியும், இந்தியாவில் இருக்கிற நாடாளுமன்றமும், அதில் வந்து பிரதமராக ராகுல் காந்தி வர வேண்டியதும் இதெல்லாம் முக்கியம் இல்லையா? ஸோ அதெல்லாம் மனசில் வச்சு தான் முடிவெடுக்க முடியும். ஆக ஒரு கருத்தல்ல, திமுகவில் இருந்தோம் இருந்தால் நாற்பது சீட்டு இங்கே வந்து கேரண்டி இருக்குது. போன தடவை வெற்றி பெற்று நிரூபிச்சிருக்கோம். இது திமு ஒரு நிமிஷம், திமுகவோட இருக்கணுங்கிறது ஒரு கருத்து.
இரு இருபத்தி நாலுல வெற்றி பெற்றது போல
நீங்கள் சொன்ன மாதிரி திமுகவோட இப்போ புது கட்சி விஜய் வந்திருக்காரு, அதோடு சேர்ந்தீங்கன்னா நிறையா இடம் கிடைக்கும், நிறையா இடத்துல நிற்கலாம், அவர் மந்திரி சபையில் கூட்டணி மந்திரி சபையெல்லாம் சேர்த்துக்கிறேங்கிறாரு. ஸோ அதனால் அங்கே போகலாங்கிறது இன்னொரு வகையான கருத்து. இன்னொன்று, அடிக்கடி காமராஜர் ஆட்சியெல்லாம் சொல்கிறோம், இப்போ எலெக்ஷன் வந்து அதை விட்டுடுறோம். ஏன் தனியாக வந்து மூப்பனார் இருக்கும்போது ஒரு தனியாக நின்று முயற்சி பண்ணலையா? எண்பத்தொம்பதில் முயற்சி பண்ணாங்க, எழுபத்தி ஏழில் முயற்சி பண்ணாங்க, அதுக்கு பிறகு ஒரு தடவை கூட முயற்சி பண்ணலையே. ஏன் காங்கிரஸ் இரநூத்தி முப்பத்தி நாலுலேயும் தனியாக காங்கிரஸ் தலைமையிலேயே ஒரு கூட்டணி போட்டுக்கிட்டு ஜெயிக்குதோ தோக்குதோ முயற்சி பண்ணலாமே. ஒரு தடவை தோத்தாலும் அடுத்த தடவை அப்போ தானே அந்த கட்சி முன்னிலைப்படுத்தப்படும், வர முடியும். மக்கள்கிட்ட கேட்டால் தானே கொடுப்பாங்க. இயேசுநாதர் என்ன சொல்லியிருக்காரு? கேளுங்கள் கிடைக்கும்னு தான் சொல்லியிருக்காரு. இங்கே கேட்கலன்னா அப்படி கொடுப்பாங்க.
இப்போ நீங்க போயிட்டு மக்களிடம் கேட்க வேண்டியதானே?
ஆமாம், கேட்க வேண்டியதானே. அது அப்படியும் ஒரு கருத்து இருக்குது, அதான் சொல்ல வந்தேன், அப்படியும் ஒரு கருத்து இருக்குது.
ம்.
ஆக இப்படி பல்வேறு கருத்துக்கள் இருந்தாலும் கட்சியினுடைய மாநில நலன், தேசிய நலன் இதெல்லாம் மனதிலே கொண்டு இறுதியில் காங்கிரஸ் தலைமை என்ன முடிவெடுக்குதோ அதுதான் காங்கிரஸ் கட்சியில் இறுதி முடிவு. தலைவர்களாக இருக்கட்டும் தொண்டர்களாக இருக்கட்டும் அதை ஏற்றுக்கொள்வார்கள். அந்த முடிவாகி ஒப்பந்தம் ஆகிற வரைக்கும் அவரவர்கள் அவர்கள் நினைக்கிற கருத்துக்களை சொல்லிகிட்டு இருக்கிற உரிமை ஒரு ஜனநாயக கட்சியில் ஜனநாயக நாட்டில் இருக்குது. அது மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க, அவ்வளோதான்.
காங்கிரஸ் தவெக பேச்சுவார்த்தை வந்து உண்மையா இல்ல ரூமரா சார்?
எங்க ஒரு கூட்டணியில் இருக்கிறோம் ஏற்கனவே, திமுக கூட்டணியில் ஏற்கனவே காங்கிரஸ் இடம்பெற்று இருக்கிறது. கடந்த தேர்தலில் தான், இப்போ தான் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி இப்போ தேர்தலில் போட்டி போட்டு பத்து எம்பி காங்கிரஸில் வந்திருக்கு. அங்கே கூட்டணியில் முப்பது எம்பி வந்திருக்கு, நாற்பதுலேயும் வெற்றி பெற்றிருக்கோம் பாண்டிச்சேரியும் சேர்த்து. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் எப்படி சொல்ல முடியும் தாவாக்கோட பேசிகிட்டு இருக்கோன்னு? ஒரு கூட்டணியில் இருந்துக்கிட்டு இன்னொரு கூட்டணியில் எப்படி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்க முடியும்? அப்படி நடத்தினா நல்லதுங்கிற அபிப்பிராயத்தை சில பேர் பயந்துகிட்டு இருக்கலாம். இன்னும் சொல்ல போனால் சில பேர் கட்சிக்குள்ளே அதுக்கான முயற்சிகள் கூட ஈடுபட்டிருக்கலாம். பட் அல்டிமேட்டாக வந்து இது வந்து தலைமை இல்லை. தலைமையில் இப்போ ராகுல் காந்தி பேசிகிட்டு இருக்காரோ, அல்லது வேணுகோபால் பேசிகிட்டு இருக்காரா, அல்லது மல்லிகார்ஜுன கார்கே பேசிகிட்டு இருக்காரா, சோனியா காந்தி அம்மா பேசிகிட்டு இருக்காங்களா? இல்லை, அடுத்தடுத்து இருக்கிறவங்க யாராவது கட்சியில் இருக்கிற சில பேர், அது மாநிலத்தில் கூட இருக்கலாம், மத்தியில் கூட இருக்கலாம். யாராவது ஒருத்தர் வந்து அது மாதிரி அந்த விருப்பத்தை தெரிவிக்கிற விதத்தில் கருத்துக்கள் சொல்லியிருக்கலாம். ஆனால் நான் சொன்ன மாதிரி இது ஜனநாயக நாட்டில் சகஜம். அது ஜனநாயக கட்சியில் ஜன அது அதுவும் காங்கிரஸ் கட்சியில் ஏராளமாக கருத்து சுதந்திரம் உள்ள கட்சி அது. அதனால் யார் வேணாலும் எது வேணாலும் சொல்லுவாங்க, பேசுவாங்க. கடைசியில் இறுதி முடிவு காங்கிரஸ் தலைமை எடுக்கும்.
இப்போ நீங்கள் மூத்த அரசியல்வாதி, காங்கிரஸ் கட்சியில் மூத்த தலைவராக இருக்கீங்க. காங்கிரஸ் கட்சியுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் திமுக காங்கிரஸ் கூட்டணி சிறந்ததா அல்லது தவெக காங்கிரஸ் கூட்டணி சிறந்ததா?
இல்லை, காங்கிரஸ் கூட்டணி, காங்கிரஸ் வந்து எதிர்காலங்கிறது ஒரு தேர்தலை வச்சு கட்சியினுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்க முடியாது. ஒரே ஒரு தேர்தல், அது சட்டசபையோ உள்ளாட்சியோ ஒன்று பாராளுமன்றமோ வச்சு அதில் ஏற்படுகிற வெற்றி தோல்விகள், அதில் நிற்கிற இடங்களை வச்சு அந்த கட்சியினுடைய எதிர்காலம் கிடையாது. உதாரணமாக திமுக எல்லா இடங்களையும் தோற்று கலைஞர் மட்டுமே ஜெயித்த காலம் இருந்தது.
தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு.
ஆமாம், ஜெயலலிதா முதலமைச்சராக இருக்கும்போது ஆட்சி முழுதும் போய் மூணு நாலு இடத்துல வெற்றி பெற்று ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதாவே தோற்ற காலம் இருந்தது. அதோடு அந்த கட்சி வரலாறு தி அதிமுக அழிஞ்சு போச்சா, திமுக அழிஞ்சு போச்சா? அதுக்கு பிறகு வெற்றி ஆட்சிக்கெலாம் வந்திருக்காங்கல்ல. ஸோ அதே மாதிரி ஒவ்வொரு கட்சியுமே ஒரு தேர்தல், அந்த நான் சொன்ன மாதிரி அந்த தேர்தல் அந்த அப்போ நடக்கிற அப்போதைய பரீட்சை, அதை எழுதி அப்போ பாஸ் பண்ணணும் அந்த ஒரு தேர்தலை தவிர இந்த தேர்தலில் நடக்கிற எண்ணிக்கையோ போட்டி போடுற எண்ணிக்கையோ இதில் ஏற்படுற வெற்றி தோல்வியோ இது வந்து எதிர்காலத்துக்கான அப்படியே வளமான காங்கிரஸ் எதிர்காலம் அல்லது வளமற்ற காங்கிரஸ் எதிர்காலத்தை இருபத்தாறு தேர்தலில் நிர்ணயிக்க போகுதுன்னு அர்த்தம் கிடையாது. ஒவ்வொரு தேர்தலும் முக்கியம். அந்த வகையில் இந்த தேர்தலும் முக்கியம். இந்த தேர்தல் இதுவும் கடந்து போகும் மாதிரி இந்த தேர்தலும் கடந்து போகும். அடுத்த தேர்தல் ரெண்டு வருஷம் கழித்து திருப்பி பார்லிமெண்ட் வரும், ரெண்டு வருஷம் கழித்து சட்டசபை வரும், இடையில உள்ளாட்சி நகராட்சி மாநகராட்சி வரும். இப்படி தேர்தல் வந்துட்டே தானே இருக்குது. ஸோ இதையெல்லாம் சந்திக்க வேண்டிய கடமை காங்கிரஸுக்கு உண்டு, சந்திக்கும்.
இப்போ நீங்கள் சொன்னீங்க திமுகவுக்கு தோல்வி ஏற்பட்டது, பிறகு வெற்றி பெற்றது. அதிமுக தோல்வி ஏற்பட்டது, பிறகு வெற்றி பெற்றது. ஆனால் காங்கிரஸ் கட்சிக்கு மட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகு வெற்றியை பெற முடியலையே, என்ன காரணம் சார்?
சரி, இதெல்லாம் மாநில கட்சிகள். ஒரு மாநிலத்தில் நான் இப்போ சொன்ன மாதிரி ரெண்டு கட்சி மூணு கட்சி தான் இருக்குது, அல்லது பிரதானமாக ரெண்டு கட்சி இருக்குது. மற்ற சின்ன சின்ன கட்சிகள் அந்த ரெண்டு கட்சியோடு ஐக்கியமாகி கூட்டணியில் அமைச்சுக்கிட்டு இதா அதான்னு மாறி மாறி வந்துட்டுருக்காங்க. சில டைம்ஸ் ரெண்டாவது தடவையும் வர்றாங்க. அகில இந்திய அளவில் வந்து நீங்கள் மாநிலத்தில் இப்போ மத்தியில் அப்படி தான், நீங்கள் காங்கிரஸ் வருது, பிஜேபி வருது, மாற்றி மாற்றி வரும். அவன் பத்து பத்து வருஷம் கூட இருந்திருக்கலாம். இப்போ மன்மோகன் சிங் பத்து வருஷம் கூட இருந்திருக்காரு. அதுக்கு அடுத்து பிஜேபி வந்தது. இப்போ ஒரு பத்து வருஷம் கடந்து இப்போ அடுத்த தேர்தல்லையும் போயிட்டுருக்காரு. அடுத்த தேர்தலில் காங்கிரஸ் வரும். இது மாதிரி மாறி மாறி அகில இந்திய லெவலில் டெல்லியில் மத்தியில் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மாநிலத்தில் ஒரு மாநிலம் இல்லை, ஏற்கனவே இருபத்தெட்டு முப்பது மாநிலங்கள். அந்த அந்த மாநிலங்களில் வந்து இருக்கிற எப்படின்னா ஒரு மாநிலத்தில் ஜெயிக்கும், ஒரு மாநிலத்தில் தோக்கும், ஒரு மாநிலத்தில் கண்டினியூஸாக ஜெயிச்சுக்கிட்டே இருக்கும், ஒரு மாநிலத்தில் கண்டினியூஸாக கூட தோற்றுக்கிட்டே இருக்கும். ஸோ அது அந்தந்த மாநிலத்தில் இருக்கிற சூழல், அங்கே இருக்கிற தலை தலைவர்கள், அங்கே இருக்கிற நிலைமை, மற்ற கட்சிகளுடைய வலிமை பலவீனம் பலம், நம்ம கூட்டணி அமைப்பினுடைய பலம் பலவீனம், இப்படி பல்வேறு கோணத்தில் வந்து அது நிர்ணயமாகுது. அதனால் அறுபத்தேழுக்கு பின்னாடி தொடர்ந்து காங்கிரஸ் வந்து வெற்றி பெறலை. ஒரு தடவை வெற்றி பெற்றும் கூட கூட்டணியில் வரக்கூடிய வாய்ப்பு இருந்தும் கூட அந்த மந்திரி சபையில் அப்போது இடம் பெறலை. இப்படியெல்லாம் கடந்த காலத்தில் இருந்திருக்கு. அதனால் தொண்டர்கள் மத்தியில் ஒரு ஏக்கம் இருக்குது. அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வந்தால் கூட நின்னா நல்லது தானே, மந்திரி சபையில் ஒரு ஆட்சி அதிகாரம் வந்தால் மக்களுக்கு தொண்டர்களுக்கு நன்மை செய்ய முடியும். ரொம்ப காலமாக கஷ்டப்பட்டே இருக்காங்க. அறுபத்தேழுலேருந்து ஐம்பது வருஷத்துக்கு மேலே வந்து எந்த பலனும் அனுபவிக்கலை காங்கிரஸ்காரங்க. இருந்தாலும் இந்தியாவில் இருக்கிற வலிமையான மாநிலங்களில் தமிழ்நாடும் ஒரு மாநிலமாக காங்கிரஸுக்கு இருக்குது. எந்த வித பிரதிபலனும் எதிர்பார்க்காம உழையக்கூடிய தொண்டர்கள் இருக்காங்க. ஸோ அவங்களுடைய எதிர்பார்ப்பு அது அது மாதிரி இந்த தேர்தல் மட்டுமல்ல, இந்த தேர்தல் மூலமாக இதுக்கு அடுத்து பர வரப்போகிற மாநகராட்சி தேர்தல், இப்போ மேயர்கள் எண்ணிக்கையெல்லாம் கூடியிருக்கு, நகராட்சி எண்ணிக்கை கூடியிருக்கு. ஈவன் பஞ்சாயத்து போர்டு பிரசிடெண்ட்டுங்கிறதே ஒரு அதிகாரமுள்ள வலிமையுள்ள பதவி தான். ஈவன் கவுன்சிலர் கூட அவருக்குன்னு சில அதிகாரங்கள் உண்டு, பஞ்சாயத்து கவுன்சிலர் கூட. அதே மாதிரி town panchayat councillor, chairman, municipality chairman, மாநகராட்சி மேயரு, இதிலெல்லாம் வந்து சொசைட்டியில் பிரசிடென்ட்ஸு, சென்ட்ரல் பேங்க்ஸ் இருக்குது, எல்டி பேங்க்ஸ் யூனியனில் இருக்குது, அறங்காவலர் குழு, கோயில்களில் அறங்காவலர் குழு தலைவர்கள் இருக்குது. இந்த மாதிரி பல்வேறு விதமான பொறுப்புகள் இருக்குது. ஸோ ஒன்லி எம்எல்ஏ எம்பியில் மட்டும்தான் அதிகாரம் இருக்குன்னு இல்லை. ஒரு பத்து பேருக்கு மேலே இன்னொரு பதினஞ்சு பேர் வரலாம், பதினஞ்சுக்கு பேர் வரலாம், இருபத்தஞ்சி வரலாம். அதனாலே கூடுதல் அதிகாரம் கிடைச்சிருச்சுன்னு சொல்ல முடியாது. உண்மையான அதிகாரம் என்னென்னா பரவலாக கீழே இருக்கிற அமைப்புகளில், அது கூட்டுறவாக இருக்கட்டும் அல்லது உள்ளாட்சி நகராட்சி மாநகராட்சியாக இருக்கட்டும், இதுலேயும் வந்து கணிசமான இடங்களை வந்து பெற்று அதில் அதிகாரம் உள்ள இடங்களுக்கு வந்து காங்கிரஸ் தலைவர்கள் தொண்டர்கள் வந்தாங்கன்னால அதுவே மகிழ்ச்சிக்குரிய விஷயமா இருக்கும். ஸோ பேச்சுவார்த்தையின் போது இதெல்லாம் கலந்து பேசி எதிர்காலத்துலேயும் எங்களுக்கு இந்த மாதிரி கன்சிடர் பண்ணுங்கிறத பேசி முடிவு பண்ணி வந்தது. அப்படி பண்ணிக்கிட்டால் காங்கிரஸுக்கு நல்லது. அப்படி தான் யோசிக்கணுமே தவிர உடனடியாக காங்கிரஸ் போன இருபத்தஞ்சி நின்னோம், இப்போ நாங்கள் காங்கிரஸ் வளரணும், எங்களுக்கு ஒரு ஐம்பதாக கொடுங்கன்னு கேட்டால், இது மாதிரி ஒவ்வொரு கட்சியும் இருக்கிற பத்து கட்சியும் அஞ்சு அஞ்சு சேர்த்து கேட்டால் அப்புறம் திமுக என்ன எண்பதில் அனுப்பாங்க. இதெல்லாம் சேர்த்திங்கன்னா நல்லா கொடுக்கலாங்க.
இல்ல, காங்கிரஸ் கட்சிக்கு ஐம்பது கொடுக்கூடாத, கொடுக்கலாமே சார்?
காங்கிரஸுக்கு ஐம்பது கொடுக்கலாம், விடுதலை சிறுத்தைக்கு ஒரு பதினஞ்சு கொடுக்கலாம், பத்து கொடுக்கலாம், இருபது கொடுக்கலாம். கம்யூனிஸ்டுகள் என்ன மட்டமாக அவங்களும் மார்க்சிஸ்டுக்கு உடனே எங்களுக்கு ஒரு பதினஞ்சு கொடுன்னு கேட்கலாம். முஸ்லீம் லீக் கூட பத்து கேட்டிருக்காங்க. அவங்க என்ன சின்ன கட்சியாக? காங்கிரஸுக்கு இணையாக நூறு வருஷமாக இருக்கிற பெரிய கட்சி. அவங்களுக்கு ஒரு அவங்களுக்கு ஒரு பத்து ஆங்க அதாங்க ஐம்பது, பாக்கியெல்லாம் முப்பது இருபது பத்து இப்படி கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்க.
சார், காங்கிரஸ் காங்கிரஸ் தானே சார் பெரிய கட்சி.
காங்கிரஸுக்கு இணையாக கொடுக்க சொல்லலை. காங்கிரஸுக்கு ஐம்பதோ நாற்பதோ வாங்கிட்டு பாக்கிக்கெல்லாம் ஒரு பத்து பத்து அஞ்சு அஞ்சு கூட்டுங்க. பத்து கட்சிக்கு கூட்டிங்கன்னா பதித்தஞ்சு ஐம்பது, இது ஒரு நாற்பது தொண்ணூறு ஆகிடுமே. தொண்ணூறு நூறுன்னா அப்புறம் மிச்சம் இருக்கிறது நூற்றி இருபது, சட்டியில் இருக்கிறது நாற்பதில் வரும். பக்கத்து ஸ்டேட்டில் கடன் வாங்கியா கொடுக்க முடியும்?
சார், நூறு சீட்டை வந்து கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கி விட்டு நூத்தி முப்பத்தி நாலுல திமுக நிக்கலாமே.
நிற்கலாங்க, நூறில் கூட நிற்கலாம். உங்களுக்கு என்ன சொல்லுவீங்க?
ம்
கேட்குறவங்களும் கேட்பாங்க. அவங்க நிற்கணும்ல, அவங்க தனித்த ஆட்சி அமைக்கணும்னு நினைப்பாங்களா? பாதியை கொடுத்துவிட்டு மீதியில் தான் நின்று நாங்கள் நூறு வந்தால் போதும் எண்பது வந்தால் போதும்னு நினைப்பாங்களா?
அதான் திமுக தானே பெரிய கட்சி. எங்கள் திமுக தலைமையில் கூட்டணி வச்சுக்கிட்டு நீங்கள் பாதிக்கு,
திமுக அடுத்தது பெரிய கட்சி காங்கிரஸ் தானே?
அதனால தான் காங்கிரஸ் திமுக அடுத்தபடியாக அதிகமாக காங்கிரஸ் கொடுக்குறாங்க.
ம்.
அது அதிகங்கிறது எவ்வளோங்கிற
இருபத்தஞ்சு அதிகம்னு சொல்றீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒதுக்கப்பட்டது
ஏங்க ஐம்பதோ அறுபதோ கூட அதிகம் கிடையாது, குறைவு தான், குறைவு தான்.
குறைவுதான்.
ஆனால் நான் சொன்ன மாதிரி இது ஒரு கட்சியும் இல்லையே. திமுகவும் காங்கிரஸும் மட்டும் இருந்தால் ஆளுக்கு பாதியாக கூட பகிர்ந்துக்கலாம், அல்லது ஒன் தேர்டு பழையபடி கேட்டுக்கலாம். இன்னொரு பத்து கட்சி இருக்குது, அதெல்லாம் வேண்டாமா அப்போ ஜெயிக்கிறதுக்கு?
பல கட்சி இருந்தாலும் காங்கிரஸ் கட்சி தயவெல்லாம் திமுக ஜெயிக்காது, அது உங்களுக்கு தெரியும்.
இப்படியெல்லாம் சொல்ல முடியாதுங்க. சிறு திரும்பும் பற்குள்ள பற்குள்ள பல் பல்குத்த உதவுங்கிறது பழமொழி. சின்ன கட்சியாக இருக்கலாம், அரை சதவீதம் இருக்கலாம், ஒரு சதவீதம் இருக்கலாம். சில எம்எல்ஏ தொகுதியில் இரநூறு ஓட்டில் ஜெயிக்கிறாங்க, நூறு ஓட்டில் ஜெயிக்கிறாங்க. அந்த நூறு ஓட்டில் முஸ்லீம் லீக் இருக்கலாம், விடுதலை சிறுத்தை இருக்கலாம், மதிமுக இருக்கலாம், சிபிஐ இருக்கலாம், சிபிஎம் இருக்கலாம். ஸோ யாருமே கூட்டணியில் வந்து பலமான கட்சி பலவீனம் காரண கட்சின்னு ஒருத்தரும் கிடையாது. சாம்பார் ருசியாக இருக்குன்னு அதில் கத்திரிக்காயினால ருசியாக, முருங்கைக்காயினால ருசியாக, வாழைக்காயினால ருசியாக, பருப்பால் ருசியான்னு பார்க்க முடியாது. எல்லாம் சேர்ந்ததுனால தான் ருசி சாம்பார். அது மாதிரி தான் இந்த கூட்டணியிலையும் எல்லாரும் சேர்றதுனால தான் வெற்றி. இந்தியா கூட்டணியில் எதிர்காலத்தில் ராகுல் காந்தி பிரதமர் ஆகணும்னு சொன்ன ஒரே கட்சி திமுக தான், சொன்ன ஒரே தலைவர் ஸ்டாலின் தான். இப்போ நாளைக்கு அவங்களெல்லாம் நீங்கள் வானான்னு விட்டுட்டு போய் புதுசாக சீட்டு கூட கிடைக்குன்னு ஏதாவது ஒரு முடிவெடுத்து நின்னா அதை சமாளித்து மத்தியில் வந்து நம்ம திருப்பி பிஜேபியை தோக்கடித்து காங்கிரஸ் ஆட்சிக்கு வர்றதுக்கான வாய்ப்பு அடுத்த ரெண்டு வருஷம் கழித்து மூணு வருஷம் கழித்து வரும்போது யூபியில் அதுக்கான பலம் இருக்கா, பீகாரில் அதற்கான பலம் இருக்கா, வெஸ்ட் பெங்காலில் எத்தனை சீட்டு வரும், எத்தனை எந்த மாநிலத்தில் வந்து பத்து இருபது கொண்டு வர முடியும், இதெல்லாம் அரசியல் ரீதியாக கணக்கு பார்க்கணுமில்ல. தொண்டர்கள் வந்து உணர்ச்சி வசப்படுறாங்க, வேகப்படுறாங்க, கூட வரணும், மந்திரி ஆகணும்னு நினைக்கிறாங்க, அது தப்பு கிடையாது. ஆனால் இன்னும் நான் சொன்ன மாதிரி இந்த விஷயங்கள் பல்வேறு விஷயங்களை ஆய்வு பண்ணி தலைமை முடிவு செய்யும். அது வரைக்கும் யார் வேணாலும் என்ன வேணாலும் பேசலாம், கேட்கலாம், தப்பு கிடையாது. யார் பேசுகிறத தப்புனே சொல்லணும்.
நீங்க சொல்றதை பார்க்கும்போது அகில இந்திய அளவில் ராகுல் காந்தி பிரதமராக வர வேண்டும் என்று சொல்றீங்க. தமிழ்நாட்டில் வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான் முதலமைச்சர் வர வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் நீங்க கருத்து.
அதில் எண்ணத்தோடு இல்லை, வெளிப்படையாகவே சொல்கிறேன். அப்படி திமுக தான் அதிக இடத்துல நின்னா திமுகவில் ஸ்டாலின் தான் திருப்பி முதலமைச்சராக வருவார், வேறு யார் வர முடியும்? ஸோ அதனால் இந்த திமுகவோட கூட்டணி போட்டால் காங்கிரஸ் போட்டுட்டு இருக்குது, கூட்டணியில் இருக்குது. இந்த கூட்டணி தொடர பட்சத்தில் திரு ஸ்டாலின் தான் திருப்பி முதலமைச்சராக வருவார், அதில் என்ன சந்தேகம் என்ன இருக்குது?
சரி, ஓகே சார். இப்போ வந்து அதிமுகவில் ஏற்பட்டுள்ள பிளவை வந்து எப்படி பார்க்குறீங்க சார்?
சின்ன விரிசல் ஏற்பட்டால் கூட விரிசல் விரிசல் தான். ஓகே, கண்ணாடியில் ஒரு கீறல் மாதிரி விழுந்தால் கூட அது உடஞ்ச கண்ணாடி தான். அதே மாதிரி அதிமுகவில் ஏற்பட்டிருக்கிற விரிசலே கிடையாது. போனவங்க எக்ஸைஸ் சற்று இவருக்கு என்ன இருக்குது அவருக்கு என்ன இருக்குன்னு யாரும் சொல்ல முடியாது. போன தடவை தினகரன் போய் தனியாக நின்னதுனால தான் ஒரு பத்து பதினஞ்சு இடத்துல அவர் வாங்கி பத்தாயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரம்னு ஒரு போட்ட ஆட்கள் வாங்கினதுனால தான் அங்கே அதிமுக தோத்தது. இப்போ ராம்நாட்டில் வந்து ஓபிஎஸ் நின்னார், புது சின்ன ஒரு பலாப்பழத்தில் தான் நின்னார். அங்கே அதிமுக ரெட்டலையும் நின்றுச்சு. ரெட்டலை ஒரு லட்சம் தான் வாங்குச்சு. எடப்பாடி அங்கே ஐ மீன் அவர் எடப்பாடி சார்பில் சப்போர்ட்டில். இங்கே பலாப்பழத்தில் நின்னவர் மூணு லட்சம் ஓட்டு வாங்கினார். ஸோ அதனால் யாரும் ரொம்ப நான் எக்ஸிஸ்டன்ஸு, உங்களுக்கு ஒன்றுமே இல்லைன்னு யாரையும் அப்படி தூக்கி போட முடியாது அரசியலில். அதனால் அவர்களுடைய சேதாரம் சின்ன சேதாரம் தான். அதனால் அதுக்காகவே அவங்க ரெண்டு பேரும் அப்படியே கட்சி அள்ளிட்டு போயிட்டாங்கன்னு சொல்ல முடியாது. கட்சி வந்து ஓபிஎஸ் தான் இருக்குது, தினகரன் தான் இருக்குன்னு சொல்ல முடியாது. மிச்சம் இருக்கிற அதிமுகன்னு பார்த்தா எடப்பாடி நடத்திக்கிட்டு இருக்கிற அதிமுக தான் ஒரிஜினல் அதிமுக. ஏன்னா அதிமுக எது? அதிமுக பேர், அதிமுக கொடி, அதிமுக சின்னம், அதிமுக கட்டடம், அதிமுகவுக்குள்ள இருக்கிற பணம், எல்லா கட்சியும் இப்போ ஆறாயிரத்தி லட்சம் கோடி இருக்குது பிஜேபியில் கணக்கில் வாங்கினதே வந்திருக்குல்ல. அது மாதிரி ஒவ்வொரு கட்சியிலையும் ஒரு ஃபண்டு இருக்குமில்ல, அங்கே இரநூறா இருக்கட்டும் ஐநூறா இருக்கட்டும் ஒரு அங்கே ஒரு கணக்கு இருக்குமில்ல, அது அப்படி எல்லாம் சேர்த்து அதான கட்சி. அப்படி இருக்கிற சின்னம் கொடி கட்சி எல்லாம் இருக்கு இல்லையா, இது யார்கிட்ட இருக்குது? எடப்பாடி தான் இருக்குது. அதனால் அது பெரும்பான்மை அவர்கிட்ட இருக்கிறதுனால அதிமுகன்னா அவர் தான். பாக்கியெல்லாம் வேறு வேறு பேரில் வேறு வேறு கட்சி வச்சுக்கிட்டு சேதாரங்களை உண்டாக்கலாம். அதை இவர் எப்படி மற்ற கூட்டணிகளோடு மேனேஜ் பண்ணுறாங்கிறது அவருடைய ராஜேந்திரத்தையோ சாமர்த்தியத்தையோ கூட்டணி ஏற்பட விதங்களையோ பொறுத்து இருக்குது இல்லையா, அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும். ஆனாலும் இப்போதைக்கு ஒற்றுமையாக இருக்கிறத விட ஒற்றுமை குறைஞ்சாலும் விரிசல் ஏற்பட்டாலும் அது பலவீனம் தானே. பட் அந்த மாதிரி நிலை திமுக கிடையாது. திமுக இன்டாக்டாக இருக்குது, ஒன்றா இருக்குது, அதில் எந்த விரிசலோ உடசலோ கிடையாது. ஸ்டாலினுடைய தலைமையை கம்ப்ளீட்டாக ஒட்டுமொத்தமாக அந்த கட்சியை ஏற்றுக்கிட்டு இருக்குது. அவரும் மக்கள்கிட்ட போய் தன்னுடைய தலைமையை நிரூபித்து ஒரு முதலமைச்சர் ஆகிட்டார். எடப்பாடி வந்து ஜெயலலிதாவுக்கு வந்த எம்எல்ஏக்களை வச்சுக்கிட்டு தான் முதலமைச்சர் ஆனார். ஸ்டாலின் வந்து அவரே மக்கள்கிட்ட போய் ஓட்டு வாங்கி அவரே முதலமைச்சர் ஆகிட்டார். அது ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? அதை மக்கள்கிட்ட நிரூபித்த பிறகு தானே அந்த தலைமை நிரூபிக்கப்பட்ட தலைமையாக இருக்க முடியும். ஸோ அதனால் அது அந்த அந்த வித்தியாசங்கள்லாம் இருக்குது. ஸோ அதுதான் இப்போ அதிமுகவில் இருக்கிற பிரச்சனைகள்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக மீண்டும் ஆட்சி கைப்பற்ற வாய்ப்பு இருக்கின்றதா?
கண்டிப்பாக இந்த கூட்டணி பலமான கூட்டணி. திமுக காங்கிரஸ் இந்த இருக்கிற இந்த கூட்டணி வந்து வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிற கூட்டணி. இது வந்து ஏதோ ஜோசியத்திலேயோ ஜாதக அடிப்படையிலையோ கேசியமாவோ சொல்கிறதில்ல. இருக்கிற வாக்கு வங்கிகள் அடிப்படையில் ஏற்கனவே நிரூபித்த வெற்றியின் அடிப்படையில் சொல்கிறேன்.
உங்களுடைய விரிவான தகவலுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
நிகழ மீண்டும் இது போன்ற மற்றொரு அரசியல் ஆடுகளத்தில் மற்றொரு ஆளுமையுடன் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் விஜயபாலன்.